நம்ம பார்க்க போகிறது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் மார்னிங் டைம் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தியான சுவையான ராகி ஸ்வீட் சேமியா ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் ராகி சேமியா பாக்கெட் 180 கிராம் அளவுள்ள பாக்கெட்டில் 1.5 பாக்கெட் அளவு சேமியா எடுத்துக்கோங்க. இந்த அளவு 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். அடுத்ததாக சேமியாக்கு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்ததும் ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. சேமியா கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் ஏதாவது ஒரு கரண்டி வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தண்ணி சேர்த்ததும் 2 நிமிஷத்தில் எடுத்துருங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியான சேமியா கிடைக்கும். ஊறின ராகி சேமியாவை தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணதும் நம்ம இட்லி ஊற்றுற தட்டுலேயே சேமியாவை ஃபுல்லாக பரப்பி விட்டுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம சேமியாவை வேக வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 7 to 8 நிமிஷத்தில் நல்லாவே வெந்து வந்துடும். ராகி சேமியா வேகிற டைமிங்கில் அளவு தேங்காயில் பாதி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வேக வச்சிருந்த ராகி சேமியாவை வேற பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கணும். நல்லா கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இந்த தேங்காய் ஏலக்காய் துருவலை சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு நல்லா மரச்செக்கு நல்லெண்ணெயாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது சூடாக இருக்கும் போதே நம்ம கிளறிடணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம். ஈவினிங் டைம் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்காக கூட வச்சு சாப்பிடலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.